Hi friends, last வீடியோட கண்டினியூ தான் இந்த வீடியோ. லாஸ்ட் வீடியோ வந்துட்டு நாங்கள் ஈரோட்டில் பர்ச்சேஸ் பண்ணலாம் காட்டியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சந்தைக்கு தாங்க போனோம். தேவையான பொருள்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன். வாழைப்பழம் இருபது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேங்க. அதுக்கப்புறம் பச்சை மிளகா வந்து ஒரு கூறு எடுத்துக்கிட்டேன் பத்து ரூபா. அதுக்கப்புறம் இந்த பாட்டிகிட்ட வந்துட்டு முப்பது ரூபான்னு சொல்லிட்டு அஞ்சு காய் வாங்கியிருந்தேன் சோளக்கருது. லெமன் பார்த்தீங்கன்னா பத்து ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிளாக் கிரேப்ஸ் வந்து சாப்பிட்டு பார்த்தா ஸ்வீட்டாக இருந்ததா, சரி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபார்ட்டி ருபீஸ் கொடுத்து ஹாஃப் கேஜி வாங்கியாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ருபீஸ் கேரட் வாங்கியிருந்தேன். ஒன் கேஜி வந்து ஆரஞ்சு வாங்கியிருந்தேன் ஒன் டுவெண்ட்டி ருபீஸ்க்கு. தம்பிக்கு ட்ரெஸ் வாங்கலாம்னு நினச்சிட்டே இருந்தால் தள்ளி போய்கிட்டே இருந்ததா, சரின்னு சொல்லிட்டு ஒரு மூணு செட்டு தான் எடுத்திருந்தேன். ரஃபுக்கு தான் நாங்கள் எடுத்தேன், சும்மா சிம்பிளாக மூணு எடுத்திருந்தேன். காய் பெருசாக நான் வாங்கலை, ஆல்ரெடி இருந்தது, அதனால் தேவையானதை மட்டும் வாங்கிக்கிட்டேன். இந்த வீடியோ இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கே போயிருந்தோம்னா, நெக்ஸ்ட் வந்துட்டு அன்றைக்கி வந்து பிரதோஷங்கிறனால சிவன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்க கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கே போய் பார்த்தா சாமி ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணி ரொம்ப அழகாக இருந்தார். கண்ணுக்கு நிறையவா சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். நீங்களும் பாருங்கள், உங்களுக்கு யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு சிவன் ஓம் நமச்சிவாய் அவரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது அதுக்கப்புறம் அங்கேயே பிரசாதம் கொடுத்தாங்களா, சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. இப்படி தான் அந்த டே போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.